உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? இங்கே வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் கம்ப்ளீட்டாக உங்கள் ப்ராப்ளமை சரி பண்ணி கொடுக்குறோம். எனக்கு இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுது, இடுப்புலேருந்து கால் ஃபுல்லாக மத மதப்பாக இருக்குது, காலில் எரிச்சல் இருக்குது, இல்லை என்னால் நடக்கவே முடியல, நான் வளைஞ்ச மணிக்கு நடக்கிறேன், என்னவா இருந்தாலும் சரி, ஸ்பைன் ப்ராப்ளம்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணி பாருங்க. உங்களை சர்ஜரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி தரதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
L four L five S one இந்த டிஸ்க் வந்து கொலாப்ஸாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சியாட்டிகா ப்ராப்ளம் வேறு இருக்குன்னு சொன்னாங்க. திருப்ப இந்த யூடியூப் வீடியோவை பார்த்து தான் சார்ட்டாக வந்து பார்த்து இது பண்ணோம். வரும்போது எனக்கு நல்ல சிவியர் NECK PAIN இருந்துச்சுங்க சார். சிவியர் NECK PAIN, அந்த கால் போஸ்ட் பெல்விக்கே வந்து இடுப்பு எலும்பே வந்து ஒரு பக்கம் ஸ்லைட்டாக சாஞ்ச மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் இது பண்ணப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா க்யூராக இருக்க மாதிரி இருக்குது. அவங்க எக்ஸசைஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க, அதை வீட்டில் போய் ஃபாலோ பண்ணிவிட்டு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக disc bulge, disc herniation, disc protrusion, annular tear இந்த மாதிரி டிஸ்க் சம்மந்தமாக இல்லைனா வந்து ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். அதுக்குரிய இன்பேஷண்ட் ஃபெசிலிட்டி நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட் பேர் போதுமணி, வயசு நாற்பத்தி ஒன்று. அவங்க மெடிக்கல் ஃபீல்டை சேர்ந்தவங்க, நர்சிங் ஃபீல்டு. அவங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதில் அவங்களுக்கு கொஞ்சம் பேக்கில் அடிபட்டுருச்சு. டூ மந்த்ஸ் கழிச்சு அவங்களுக்கு பெயின் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப அவங்களுக்கு எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலில் டிஸ்க்கு எக்ஸ்ட்ரூட் ஆயிருக்கு. டிஸ்க் பல்ஜாகி பல்ஜான டிஸ்க் வந்து எக்ஸ்ட்ரூட் ஆயிருக்கு. இந்த எக்ஸ்ட்ரூஷன்னால அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் மத மத பிறந்திருக்கு. அதே மாதிரி பெல்விக் டில்ட் டிஸ்க் வந்து இந்த மாதிரி பல்ஜ் ஆயிருக்கு. அதோட சேர்த்து இதுதான் பெல்விக் போன்னா பெல்விக் போன் வந்து ஒன் சைடு ஏத்தியும் ஒன் சைடு இறங்கியும் டில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க நடக்கும் பொழுதே வந்து சின்னதாக ஒரு வித்தியாசம் தெரியும். இடுப்பு வந்து ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ அதை நம்ம இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கரெக்டாக ஒன் இன்ச் டிஃபரன்ஸ் இருந்தது. டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து அவங்களுக்கு ஹைட் டிஃபரன்ஸ் இருந்தது. அதனால அவங்க பெயின் குறையாம கூடிக்கிட்டே தான் போச்சு. அதோட சேர்த்து அவங்களுக்கு நெக் பெயினும் ரொம்ப நாளா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா neck pain, severe neck pain. Neck pain வந்து கழுத்துல இருந்து கைக்கு பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஷோல்டர்ல ஸ்டிஃப்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு தனி கண்டிஷன். ஃப்ரோசன் ஷோல்டர் மாதிரி வந்து அவங்களுக்கு severe neck pain and shoulder pain வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க, ஒரு டென் டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலமா அவங்களுக்கு எல்லா பெயினையுமே நல்லாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். முழுத வந்து அவங்க வந்து ஒரு இடுப்பு இப்படி ஏற்றி இறக்க இருக்கிறத சரி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நடக்கும்போது ஸ்ட்ரைட்டா நடக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் அவங்களுக்கு எந்த மெடிசனும் கொடுக்கல, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணல, கம்ப்ளீட்டா நார்மல் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த வீடியோல அவங்க அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன ப்ராப்ளமோட வந்தாங்க, இங்கே எந்த அளவுக்கு அவங்களுக்கு சரியாச்சு, என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? இங்கே வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்க கம்ப்ளீட்டாக உங்க ப்ராப்ளமை சரி பண்ணி கொடுக்குறோம். எனக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, இடுப்புல இருந்து கால் ஃபுல்லாக மத மதப்பா இருக்கு, காலில் எரிச்சல் இருக்கு, இல்லை என்னால் நடக்கவே முடியல, நான் வளைஞ்ச மணிக்கு நடக்கிறேன், என்னவா இருந்தாலும் சரி, ஸ்பைன் ப்ராப்ளம்னா ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணி பாருங்க. உங்களை சர்ஜரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி தரதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். Thank you.
இது அவங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு. எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டில் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பாருங்க. Posterior disc osteophyte protrusion at L five S one. L five S one லெவலில் ஜவ்வு வந்து விலகி அதனால வந்துட்டு எலும்பே வந்து அவங்களுக்கு லைட்டாக பிரச்சனை வந்து அதன் மூலமாக வந்து ப்ரொட்ரூட் ஆயிருக்கு, பிதுங்கி வெளியில வர்ற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. அது வந்து உங்களுக்கு ஸ்பைனல் கேனலோட நடுவில் இருக்கிற ஸ்பைனல் கார்டோட அளவை வந்து குறைச்சிருக்கு. ஸோ இது வந்து காலுக்கு போற நரம்பு மண்டலத்தை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு இடுப்புல ரெண்டு பக்கமுமே வந்துட்டு பைலேட்ரல் சாக்கரோ இடுப்புலையுமே வந்து அவங்களுக்கு நீர் கோர்த்து எலும்பு வந்து கொஞ்சம் தேய்மானம் இருக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இது வந்து சீரோ நெகட்டிவ் ஸ்பாண்டிலோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியோ இல்லைனா வந்து ஒரு ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் மாதிரியோ இருக்கலான்ற அளவுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு கழுத்து வலியும் இருந்தது. கழுத்துல C three C four C four C five C six C seven லெவல்ஸ்ல வந்து அவங்களுக்கு டிஸ்க் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ இது வந்து அவங்களோட கைக்கு போற நரம்பை அழுத்திட்டு இருந்தது. இதுதான் அவங்களோட பிரச்சனை. இப்போ அதோட ஃபிலிமை பார்ப்போம். இது அவங்க கழுத்தோட அளவு. கழுத்துல கரெக்டாக வந்து சி ஃபைவ் சி சிக்ஸ்ல இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அவங்களுக்கு. ஜவ்வு வந்து இப்படி பிதுங்கி வெளியில வர்ற பிரச்சனை இருக்கு. இது கரெக்டா எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல அந்த டிஸ்க் ப்ரொட்ரூட் இருந்தது. இதுதான் அது ப்ரொட்ரூஷன், இதுதான் இந்த மாதிரி ஆயிருக்கு. ஃபுல் ஸ்பைன் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இதுதான் அவங்களோட முழு முதுகெலும்பு. இதுல கழுத்துல இந்த இடத்துல பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி முதுகெலும்புல இந்த இடத்துல கரெக்டா வந்து எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல டிஸ்க் இந்த மாதிரி ப்ரொட்ரூட் ஆயிருக்கு. நம்ம பார்த்தாலே நல்லா தெரியும், இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்படி ப்ராப்ளம் வந்திருக்கு. ஓகே, இதோட அளவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதோட அளவு எல் ஃபைவ் எஸ் ஒன்னோட டயாமீட்டர், ஸ்பைனல் கேனலோட டயாமீட்டர் எவ்வளோ இருக்குன்னா பாயிண்ட் எயிட் எம்எம் இருக்கு, பாயிண்ட் ஜீரோ எயிட் எம்எம் இருக்கு. ஸோ இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்குது. பொதுவாக இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான மெடிகேஷன்ஸ் எடுக்கணுன்ற மாதிரியான ப்ராப்ளம் தான் இருந்தது. அவங்களும் நிறைய மெடிசன்ஸ் எடுத்திருக்காங்க. ரொம்ப மெடிசன் எடுத்து அவங்க உடம்பு பாதிக்கப்பட்டதுனால தான் அவங்க வேண்டாம், நம்ம வந்து நம்ம சன் ஹாஸ்பிட்டல் போகணும்னு இங்கே வந்தாங்க. இங்கே வந்து நல்லாவே சரியாயிட்டாங்க.
என் பேர் போதுமணி. நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கு நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது. எனக்கு ப்ராப்ளம் வந்து ரெண்டரை வயசுக்கு முன்னாடி வந்து பைக்கில் வந்து ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேன் சார். விழுந்ததில் வந்து டாக்டர்கிட்ட போய் காமிச்சதில் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் பெயின் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ரைட் சைடில் பின்ன எடுத்த பெயின் வந்து அப்படியே ரேடியேட் ஆகி கீழே வந்து அப் டு ஃபீட் வரைக்குமே வந்துருச்சு. அது வரைக்குமே இருந்துச்சு. போய் காமிச்சதுக்கு எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ இதெல்லாம் பார்த்துட்டு L four L five S one இந்த டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் சியாட்டிகா ப்ராப்ளம் வேறு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால பெல்ட் இதெல்லாம் கொடுத்து ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் பெயின் பரவாயில்லாமல் இருந்தது. அகைன் மறுபடியும் லாஸ்ட் இயர் மே இதே மே மாதம் பெயின் வந்துருச்சுங்க சார். அந்த பெயினோட சேர்த்து நெக் பெயினும் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ட்ரீட்மெண்ட் எதுவுமே போகவே இல்லை. போனால் மறுபடியும் மெடிசின்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை. திருப்ப இந்த யூடியூப் வீடியோவை பார்த்து தான் சார்ட்டா வந்து பார்த்து இது பண்ணோம். வரும்போது எனக்கு நல்ல சிவியர் NECK PAIN இருந்துச்சுங்க சார். சிவியர் NECK PAIN, அந்த கால் போஸ்ட் பெல்விக்கே வந்து இடுப்பு எலும்பே வந்து ஒரு பக்கம் ஸ்லைட்டாக சாஞ்ச மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
இங்கே வந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் இது பண்ணப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா க்யூராக இருக்க மாதிரி இருக்குது. அவங்க எக்ஸசைஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதை வீட்டில் போய் ஃபாலோ பண்ணிட்டு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு வந்து அந்த இடுப்பு வந்து டில்ட் ஆனது ஓரளவு பரவாயில்லாம இருக்கா மேம்?
ஆ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது சார்.
உங்க கால் ஒரு பக்கம் ஷார்ட்டாகவும் இன்னொரு பக்கம் ஹைட்டாகவும் இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருந்ததுல, இப்போ அது நேரா இருக்க மாதிரி இருக்கா, எப்படி இருக்கு மேம்?
ஆ ஆ ஆ இல்லை, நேராக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நடந்தோம்னா வந்து அந்த ஹார்ட்னஸ் மட்டும் முதல் ரொம்ப ஸ்டோன் மாதிரி இருக்கும் என்னோட இது வந்து கா மசில்ஸ்லாம் மசில்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் நடக்கும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி கொஞ்சம் நல்லா ரிலீஃபாக இருக்குது.
ஆ ம் கால் ஆ காஃப் மசில். ம் ஸோ காலில் இருந்த தசைகள்லாம் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கு.
ஆ நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. அதனால கொஞ்சம் நல்லா நடக்க முடியுது.
இங்கே என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்க மேம்?
நான் காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ஆரம்பிச்சிடுறாங்க சார். நைன் ஓ கிளாக் ஆரம்பிச்சிடுறாங்க. எடுத்தோடனே பட்டு ஃபுட் மசாஜ் கொடுக்குறாங்க. அப்புறம் சீட்டின்னு ஒரு மசாஜ், கால் நல்லா கம்ப்ரெஷன் பண்ணி மசாஜ் மாதிரி கொடுக்குறாங்க. அல்ட்ராசவுண்ட் வைக்கிறாங்க சார். அப்புறம் கப்பிங், நீடிலிங் பண்ணுறாங்க. பண்ணிட்டு மேனுவலாக வந்து ரிடக்ஷன் பண்ணுறாங்க. எங்கே பெயின் இருக்குன்னு பார்த்துட்டு ரிடக்ஷன் பண்ணுறாங்க. ஐஸ் தெரப்பி கொடுக்குறாங்க. பேக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸசைஸ் எந்தெந்த ப்ராப்ளத்துக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி, இப்போ எனக்கு இந்த ப்ராப்ளம் எனக்குரிய இதை தனியாக கொடுக்குறாங்க. அது ஃபிசியோதெரப்பி வச்சு எக்ஸசைஸ்லாம் கொடுக்குறாங்க சார்.
உங்களுக்கு ஃபீமேல் தெரபிஸ்ட்டுக்கு மேல் தெரபிஸ்ட் இருக்காங்களா? எப்படி எப்படி கொடுக்குறாங்க ட்ரீட்மெண்ட்?
இல்லை, ஃபீமேல் தெரபிஸ்ட்.
Female therapist.
ஃபீமேலுக்கு ஃபீமேல் தான்.
எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணுங்க மேம்.
ஆ சரிங்க sir. Thank you, thank you.
Thank you ma'am.